Tamil இலக்கிய வரலாற்றில் காலந்தோறும் அகப்பொருள் புறப்பொருள் பாடல்களின் பொருட்கூறுகளில் ஒன்றாக இருந்து வந்த தூது இலக்கியங்களில் பிற்காலத்திலேயே தனி ஓர் இலக்கிய வகையாக உருப்பெற்றது. காலத்தால் முற்பட்ட தூதுநூல் உமாபதி சிவாச்சாரியாரால் எழுதப்பெற்ற நெஞ்சு விடு தூது ஆகும். இது கிபி 15ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. Tamil இலக்கிய வரலாற்றுச் சூழலில் பேர் இலக்கியங்கள் எதுவும் எழாத நிலையில் அந்த இடத்தை நிரப்பும் வகையில் எழுந்த சிற்றிலக்கியம்தான் தூது இலக்கியம். அந்த தூது இலக்கியம்தான் நெஞ்சு விடு தூது. Tamil இலக்கியத்தில் கிபி 15ஆம் நூற்றாண்டில் பேரிலக்கியம் எழும் சூழல் ஏற்படவில்லை என்றும், சிற்றிலக்கியங்கள் தோன்றுவதற்கான சூழல் மட்டுமே நிலவி இருந்தது என்றும், அந்த நிலையில் தோன்றியதே நெஞ்சுவிடு தூது என்றும் கூறுவார்கள். நெஞ்சுவிடு தூது உமாபதி சிவாச்சாரியார் தனது ஞான ஆசிரியரான மறைஞான சம்பந்தரிடம் தம்முடைய நெஞ்சை தூதாக அனுப்பி அவருடைய மாலையை வாங்கி வருமாறு உமாபதி சிவாச்சாரியாரால் பாடப்பெற்றது. இதில் காட்சி பொருளோடு கருத்து பொருளான நெஞ்சும் தூதுக்குரிய பொருளாக அமைந்திருக்கிறது. ஞானகுருவின் மீது நெஞ்சை தூது விடுவது பக்தனின் அளப்பெரும் பாசத்தின் விளைவு. நாயன்மார்களும் ஆழ்வார்களும் தம்மை தலைவியாகவும் இறைவனை தலைவராகவும் உருவகித்துக் கொண்டு நாயகன் நாயகி பாவத்தில் பக்தி சுவை மிளிர காமம் சான்ற ஞான பலுவலாக பாடிய அமைப்பே உமாபதி சிவாச்சாரியாருக்கு தம் நூலை பாட பெரிதும் துணை செய்தது என்று கருதலாம். ஆழ்வார்களும் நாயன்மார்களும் உருவகித்துக் கொண்ட நாயக நாயகி பாவத்தை பின்பற்றி உமாபதி சிவாசாரியார் தூது இலக்கியம் என்ற புதிய இலக்கிய வகைக்கு முழுமையான உருவமும் உள்ளடக்கமும் தந்திருக்கின்றார். அப்படி உருவமும் உள்ளடக்கமும் தந்த சிறப்பிற்கு உரியவர் உமாபதி சிவாசாரியார். நெஞ்சத்தை தூது விடுத்து சைவ சமயத்திற்கு புதிய இலக்கியம் ஒன்று படைக்கப்பட்டமைக்கு இணையாக இதே நூற்றாண்டில் வைணவ சமயத்திற்கும் ஓர் தூது இலக்கியம் படைக்கப் பெற்றது. பிள்ளை பெருமாள் ஐயங்காரால் திருநறையூர் நம்பி மேகவிடு தூது என்ற இலக்கியம் எழுதப்பட்டது. கிபி 14ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 17ஆம் நூற்றாண்டு வரை முற்றிலும் சமய வளர்ச்சிக்கே தூது இலக்கியங்கள் பயன்பட்டுள்ளன என்பது வரலாற்று ஆசிரியர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து.
சிற்றிலக்கியங்களுக்குரிய இலக்கணம் உரைக்கும் பாட்டியல் நூல்கள் தூது இலக்கியங்கள் அமையும் முறை குறித்து இலக்கணங்கள் உரைத்திருக்கின்றன. அதில் தூது பெறுவோர், தூது பொருள் ஆகியன எடுத்துரைக்கப் பெற்றிருக்கின்றன. தூதுவிடும் தலைமக்கள் அகப்பொருளிலே தலைவி தலைவனிடத்தும் தலைவன் தலைவியிடத்தும் தூது விடுதல் உண்டு. சிறுபான்மை பிற அகப்பொருள் பாக்களில் தலைமக்கள் தூது விடுத்தலும் உண்டு. புறப்பொருளில் தூது பொருண்மை பல்வகை திறத்தனவாய் அமைதல் உண்டு. அதுபோல தூது விடுப்போரும் பல திறத்தனராய் அமைந்திருத்தல் உண்டு. அகப்பொருள் தூது நூல்களில் தலைவி தலைவனிடம் தூது விடுகுதல், தலைவன் தலைவியிடம் தூது விடுதல், தலைவன் தலைவி ஆகிய இருவரும் ஒருவருக்கொருவர் தூது விடுதல் என்னும் மூன்று நிலைகள் காணப்படுகின்றன. தலைவனிடம் தலைவி விடுக்கும் தூதில் தூது பெறும் தலைவன் இறைவனாகவோ வள்ளலாகவோ அமைதல் உண்டு. காப்பியத்தின் ஒரு பொருண்மை பகுதியை மூலமாக கொண்டு எழுந்த நூல்கள் இத்தன்மையனவாய் அமைந்திருக்கின்றன. தலைவி தூது விடுத்தனவாக அமைந்த நூல்களில் தலைவராக அமைந்தவர் பல திறத்தவர்களாக இருக்கின்றனர். அவ்வாறு அமைந்தவற்றுள் கச்சி ஆனந்த அருத்தீஸ்வரர் வண்டுவிடு தூது, மதுரை சொக்கநாதர் தமிழ் விடு தூது, பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது, திருமாலிருஞ்சோலை அழகர் கிள்ளை விடு தூது, திருநாரையூர் நம்பி மேக விடு தூது, புகையிலை விடு தூது, வண்டு விடு தூது, வாணிபுரி வஞ்சி விடு தூது, சோணாசல பாரதியின் வண்டு விடு தூது என்பனவாகும். இவையெல்லாம் சிவபெருமான், திருமால், முருகன் ஆகியோரை பாட்டுடை தலைவர்களாக கொண்டு எழுந்த தூது நூல்கள். மறைஞான சம்பந்தர், சிவஞான பாலையர், சுப்பிரமணிய தேசிகர், குமாரதேவர், சொரூபானந்தர், ஆறுமுக தேசிகர் ஆகியோரை தலைமக்களாக கொண்டு பாடப்பெற்றவை நெஞ்சுவிடு தூது நூல்களாகும். மக்களுள் சிறந்தவர்களாகிய வள்ளல்களை பாட்டுடை தலைவர்களாக கொண்டு பெரும்பான்மையான தூது நூல்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வகையிலே மிதிலைப்பட்டி குழந்தை கவிராயர் மான் விடு தூது, திருவேங்கடநாதன் வண்டு விடு தூது, பலபட்டடை சொக்கநாதர் பாடிய பணவிடு தூது முதலான நூல்கள் குறிப்பிடத்தக்கன. தலைவி தலைவனிடம் தூது விடுத்த நிலை மாற்றம் பெற்று தலைவியிடம் தலைவன் தூது விடுக்கும் இலக்கிய மரபு பிற்காலத்தில் எழுந்திருக்கின்றது. அவ்வாறு அமைந்த தூது நூல்களுள் விரலி விடு தூது நூல் குறிப்பிடத்தக்கவை. தெய்வச்சிலையார், சிவகாமி சேதுபதி, கூளப்ப நாயக்கன் ஆகிய வள்ளல்களை பாட்டுடை தலைவர்களாக ஆக்கி விரலி விடு தூது நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இவை மட்டும் அல்லாமல் துகில், பணம் போன்றவற்றை தூது விடுத்தும் பாடக்கூடிய மரபினை பிற்காலத்தில் காண்கிறோம்.
தலைவி தலைவனிடத்தும் தலைவன் தலைவியிடத்தும் தூது விடுத்து பாடுவதாக Tamil தூது நூல்கள் அமைந்திருக்கின்றன. அவ்வாறு அமைந்தது தாமரை விடு தூது நூலாகும். இந்த ஒரு நூல் மட்டும்தான் தலைமக்கள் தங்களுக்குள் தூது விடுத்துக் கொண்ட நிகழ்வினை பொருளாக்கி உள்ளது. இஸ்லாமிய தூது நூல்கள். சிற்றிலக்கியங்களில் சமயங்களின் தாக்கம் முக்கியமான ஒன்று. சைவ வைணவ தாக்கத்தால் எழுந்த தூது நூல்களைப் போன்றுதான் இஸ்லாமிய சமயச் சார்புடைய நூல்களும் எழுந்திருக்கின்றன. அவற்றுள் நாகூர் ஆண்டவனிடத்தில் பக்தி கொண்ட அடியவனாகிய அல்லி மரக்காயர் என்பவர் தன் பக்தி உணர்வை வெளிப்படுத்தும் விதத்தில் அன்னத்தையும் வன்மையும் தூது விடுத்ததாக அமைந்துள்ளது. இஸ்லாமிய பக்தி மார்க்க கொள்கைகள் இந்த நூலில் விளக்கம் பெற்றிருக்கின்றன. கிறிஸ்துவ தூது நூல்கள் தோன்றியிருக்கின்றன. சைவம், வைணவம், இஸ்லாம் ஆகிய நூல்களின் தாக்கத்தால் கிறிஸ்துவ சமய பரப்பலுக்கும் தூது நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. வானவன் விடு தூது என்னும் தலைப்பில் அமைந்த இந்த நூல் கிறிஸ்துவ சமயத்தில் பாவ மன்னிப்பு கொள்கையை வலியுறுத்தி கிறிஸ்துவ சமய கொள்கையை பரப்பும் நூலாக விளங்குகிறது. தூது விடுக்கும் பொருள்கள். தூது விடுக்கும் பொருள்கள் தூது விடுப்போரின் உள்ள பாங்கினை எவ்வாறு அமைந்திருக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் தூது விடுக்கும் பொருள்களும் அமையும். தலைவி அல்லது தலைவன் அல்லது பிறர் விடும் தூது கண்ணில் எதிர்ப்படும் பொருள்களையோ உள்ளம் விரும்பும் பொருள்களையோ தூதுகளை விடுப்பர். இந்த முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் தூது பொருள்களில் சில பிறரை சார்ந்து தூது விடுப்பாரின் கருத்தை உணர்த்தும் தன்மையன அல்ல. என்றாலும் இப்பொருளில் ஏதேனும் ஒன்றை தூது விடுக்கும் தலைவியின் நோக்கம் இரு வகைப்படுகிறது. ஒன்று, பிறரிடம் தன் மன உணர்வினை வெளிப்படுத்துவதால் தலைவியின் உணர்வு புழுங்கல் குறைகிறது என்பது. மற்றொன்று, உணர்வை வெளிப்படுத்துவதன் வாயிலாக எம்முறையிலேனும் தூது பெறுவோர் தம்மை வந்து சார்வார் என்கின்ற நம்பிக்கை. இந்த இரு வகை மனநிலையும் கொண்ட தலைவி தனது உணர்வுகளை விரைந்து சென்று தலைவனிடம் தெரிவிக்கும் பொருள்களையே தூது பொருள்களாக தேர்ந்தெடுக்கும் இயல்பினை பெறுகின்றார். எனவே அகப்பொருள் தூது நூல்களில் காணப்படும் தூது பொருள்கள் எல்லாம் விரைந்து செல்லும் பொருள்களாகவே அமைந்திருப்பதை நாம் காண முடிகிறது. மேலும் தலைவனுக்கு தலைவிக்கும் நிரம்பவும் நெருங்கிய தொடர்புடைய தூது பொருள்கள் எதுவோ அதுதான் தூது பொருள்களாக அமைந்திருக்கின்றன. திங்கள் போன்ற பொது பொருள்களும் தூது பொருள்களாக அமைந்திருக்கின்றன. தலைவி தங்கியிருக்கும் இடத்திலும் தலைவன் தங்கியிருக்கும் இடத்திலும் ஒரே நேரத்தில் தோன்றியிருக்கும் பொருள்களாக எது இருக்கின்றதோ அதை தூது பொருளாக அமைத்திருக்கின்றனர். ஒருவர் படும் துயர நிலையை அது பற்றிய செய்தியை உடனே பிறருக்கு கூறக்கூடிய வாய்ப்பு அவற்றிற்கு உண்டு என்று தலைவன் தலைவி இருவருமே கருதி இருக்கின்றனர். ஆகையினால் தான் தூது பொருளை அவ்வாறே தேர்ந்தெடுத்திருக்கின்றனர்.
தூதினுடைய பயன் என்ன? தமிழர்களின் கலையை வாழ்க்கை நெறிமுறைக்கு பயன் தரும் ஒரு கலைக்கூறாகவே வகுத்துக் கொண்டனர். எந்த ஒரு இலக்கியமும் சமூக பயன்பாடு கருதியே படைக்கப்பட்டுள்ளது. இலக்கிய படைப்பாக்கத்தின் மூலமாக படைப்பாசிரியர் தன்னை பின்பற்றுபவர்க்கும் தான் வாழும் சமுதாயத்திற்கும் ஏதாவது ஒரு பயனை வெளிப்படுத்த முயல்கின்றனர். ஆகையினால் தூது இலக்கியங்களும் சமுதாய பயன் நோக்கியே படைக்கப்பட்டிருக்கின்றன என்பது தெளிவு. இலக்கிய பயன், சமூக பயன் ஆகிய இரண்டு நிலைகளிலே தூது இலக்கியம் பயன்பட்டிருக்கிறது. தமிழில் தோன்றிய சிற்றிலக்கியங்கள் சங்ககால பாடாந்திணை பாடல்களின் வளர்ச்சியை ஒட்டி எழுந்தன. பாடப்படும் ஆளுமையின் சிறப்பினை எடுத்துரைப்பதன் முக்கிய நோக்கமாக கொண்டு அத்துறை பாடப்பெறும். அந்த வகையிலே தூது இலக்கியங்களும் தலைவனது புகழை கூறுவதை நோக்கமாக கொண்டு அமைந்திருந்தாலும் தூது விடுக்கப்படும் பொருளின் சிறப்பினை வெகுவாக புகழ்ந்து உரைப்பதையும் காண முடிகிறது. புலவர் தாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் தூது பொருளின் சிறப்பையெல்லாம் ஒரு சேர எடுத்துக் கூற முயல்வதும் தூது இலக்கியங்களின் நோக்கமாக அமைந்திருக்கிறது. Tamil இலக்கிய வரலாற்றுக்கு துணை நிற்கும் சான்றாக தூது நூல்கள் திகழ்கின்றன. நூல் எழுந்த காலத்தை அறிவதன் வழி அக்கால சமூக நிலைப்பாட்டினை தெளிவாக அறியலாம். புரவலர், புலவர் நிலை, அரசியல், ஆட்சி நிலை ஆகியவற்றை வெளிப்படுத்துவனவாக தூது நூல்கள் அமைந்திருக்கின்றன. சமய வளர்ச்சிக்கு தூது நூல்கள் பெருந்துணை புரிந்திருக்கின்றன. சைவம், வைணவம், கிறிஸ்தவம், இஸ்லாம் ஆகிய அனைத்து சமயங்களை வளர்ப்பதற்கும் இறைவனுடைய பெருமைகளை அறிவிப்பதற்கும் அறிவதற்கும் இந்த தூது நூல்கள் பெருந்துணையாக இருந்திருக்கின்றன. இசை, நாட்டியம் போன்ற நுண்கலைகள் பற்றிய குறிப்புகள் தூது நூல்களில் இடம்பெற்றிருக்கின்றன. அதனால் அக்கால மக்களிடையே வழக்கில் இருந்த கலைகளை அறிந்து கொள்வதற்கு இந்த தூது இலக்கியம் வெகுவாக நமக்கு துணை புரிகின்றன. தூது நூல்களில் இடம்பெறும் பண்பாட்டு குறிப்புகளால் அக்கால மக்களிடையே வழக்கத்தில் இருந்த பண்பாட்டு கூறுகள், வாழ்வியல் மரபுகள், ஆடைகள், அணிகலன்கள், நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், விழாக்கள் ஆகியவற்றையெல்லாம் நாம் அறிய முடிகிறது.